யூடியூப் வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு தனி நபரோ அல்லது ஒரு குடும்பமாகவோ நீங்கள் வந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்பும் பொழுது, ஒரு அவங்க வந்து ஓரளவுக்கு வருமானம் இருக்கிறவங்க எல்லா பாலிசியும் எடுக்கலாம். வருமானம் இல்லாதவங்க அதற்குரிய பாலிசியை மட்டும் எடுங்க. ஸோ இதில் என்னென்ன பாலிசி எடுக்கலான்ற தகவலை மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இதில் வந்து தனியாக ஒரு நபர் இருந்தாருன்னா தனி ஒரு மருத்துவ காப்பீடு திட்டம் எடுக்கலாம். ஃபேமிலியாக இருந்தாங்கன்னா ஃபேமிலியாக ஒரு மருத்துவ காப்பீடு திட்டம் எடுக்கலாம். ஸோ மருத்துவ காப்பீடு திட்டம் இஎம்ஐ அடிப்படையிலையும் கொடுக்க முடியும், இல்லைன்னா இயர்லி ப்ரீமியமாகவும் எடுக்கலாம். ஸோ இஎம்ஐயில் எடுக்கும் பொழுது ப்ராப்ளம் வருது. ஏன்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கிரேஸ் பீரியடில் நீங்கள் பாலிசியுடைய ப்ரீமியம் கட்டலை அப்படின்னா அந்த டயத்தில் ஏதாவது ஒரு ரிஸ்க் நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்காதுன்னா கிளைம் கிடைக்காது. இதே நீங்கள் இயர்லி ப்ரீமியம் கட்டினீங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே என்ன செய்வீங்க, பாலிசியில் கவரேஜோடு இருப்பீங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரினியூவல் பண்ணும்போதும் அந்த ரினியூவல் டயத்தில் கண்டிப்பாக என்ன செய்யணும், நீங்கள் ரினியூவல் வரும்போதே பாலிசியை கட்டிட்டீங்கன்னா எகைன் ம மற்ற நாளே நீங்கள் வந்து கவரேஜோடு இருப்பீங்க. அதனால் ரினியூவல் வந்து ஒரு கிரேஸ் பீரியட் தான். அந்த கிரேஸ் பீரியடை ரொம்ப ஃப்ரீ டைமாக எடுத்துக்காதீங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பாலிசி கட்ட பாருங்கள். ஏன்னா அந்த டயத்தில் ரிஸ்க் ஆச்சுன்னா கிளைம் கிடைக்காது அப்படின்றது சட்டப்படியான இருக்கக்கூடிய அதில் ரூல்ஸு. ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்படி தனி நபராக எடுத்துக்கலாம், குடும்பமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தனி நபர் விபத்து காப்பீடு, குடும்ப விபத்து காப்பீடுன்னு என்ன செய்கிறாங்க, ரெண்டு செக்மெண்ட்டாக பிரிஞ்சிருக்காங்க. ஸோ தனிநபர் விபத்து காப்பீடு வந்து செக்மெண்ட் ஒன்று, ரெண்டு, மூணுன்னு மூணு விதமான குரூப்பில் இருக்குது. ஸோ அதற்கு ரிஸ்க்குக்கு தகுந்த மாதிரியான ப்ரீமியம் வச்சுருப்பாங்க. குடும்ப விபத்து காப்பீடு இருக்கிறதுல ப்ரீமியம் ரொம்ப கம்மி. ஸோ பேரண்ட்ஸுக்கு நல்ல கவரேஜ் இருக்குது, சில்ட்ரன்ஸுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கவரேஜ் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் அதை என்ன செய்யுங்க, என்னென்னு ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லை ப்ரீமியம் வேணும்னா இதில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள என்ன தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்து ஹாஸ்பிட்டல் கேஷ் பெனிஃபிட், இந்த பாலிசிக்கு வந்து பணமாக உங்களுக்கு என்ன செய்வாங்க, நிறுவனம் கொடுப்பாங்க. இது எப்போனா டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், இதை எழுதி சப்மிட் பண்ணி என்ன செய்யணும், நம்ம கிளைம் பண்ணி ரீஇம்பர்ஸ்மெண்ட்டாக தான் வாங்க முடியும். ஹாஸ்பிட்டல் கேஷ் பெனிஃபிட் அப்படின்றது இது எப்போ நடக்கும் அப்படின்னா, பாலிசி ஹோல்டர் வந்து எத்தனை நாள் பாலிசியில் வந்து அட்மிஷன் ஆகியிருக்காரோ, அதிகபட்சம் ஒரு அக்கேஷனுக்கு ஏழு நாள் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு அக்கேஷனுக்கு ஏழு நாள்னால் அதில் ஒரு நாள் கழிச்சுட்டு ஆறு நாளைக்கு நீங்கள் ஆயிரரூவா எடுத்துக்கலாம், ரெண்டாயிரரூவா எடுத்துக்கலாம், மூணாயிரரூவா எடுத்துக்கலாம் பர் டேக்கு. ஸோ என்ன அமௌண்ட் நீங்கள் எடுத்துருக்கீங்களோ அந்த அமௌண்ட் என்ன செய்வாங்க, உங்களுக்கு கொடுப்பாங்க. இது ஒரு சப்போர்ட்டிவ் பாலிசி தான். இதில் ப்ரீமியம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் கிரிட்டிக்கல் இல்னஸ் பாலிசிக்கு பணம் கிடைக்கும். இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு கேஷாக கிடைக்காது. மற்ற எல்லா இடத்துலையும் ட்ரீட்மெண்ட் தான் பண்ண முடியும். ஸோ கிரிட்டிக்கல் இல்னஸ் பாலிசி அப்படின்றது என்னென்னா, இன்றைக்கி எல்லாருக்குமே என்ன வருதுன்னா, ஒரு ஆஞ்சியோவோ இல்லை ஒரு ஹார்ட் ஆப்ரேஷனோ இல்லை ஒரு பைபாஸ் சர்ஜரியோ நம்ம என்ன செய்கிறோம், பண்ணுறோம். ஆனால் நம்ம அதை பாலிசி எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுருக்கணும், இந்த திட்டத்தில் சேர்ந்துருந்தீங்கன்னா இதுலேயும் ட்ராவலிங் பீரியட்லாம் இருக்குது. அந்த மூணு வருஷம் ட்ராவலிங் பீரியட் முடிச்சுட்டு அல்ல ரெண்டு வருஷம் ட்ராவலிங் பீரியட் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸ் அப்படின்னா என்னென்னா, ரொம்ப உடம்பு முடியாமல் வேலை செய்ய முடியாமல் வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை, இதுக்கு பேர் தான் கிரிட்டிக்கல் இல்னஸ். அது போன்ற வியாதிகள் வந்துச்சு அப்படின்னா நிறுவனம் சொல்ல இருக்கக்கூடிய அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் அது இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய சம் இன்சூர்டு அது அஞ்சு லட்சம் முதல் இருபத்தஞ்சு லட்ச ரூபா அந்த பாலிசியில் இருக்குது. அது உங்களுக்கு என்ன செய்யும், மணியாக கொடுப்பாங்க. ஸோ பணமாக கிடைக்கும். நீங்கள் பத்து லட்ச ரூபா பாலிசி எடுத்திருந்தீங்கன்னா அந்த கிரிட்டிக்கல் இல்னஸ் வந்துச்சுன்னா பத்து லட்ச ரூபா உங்களுக்கு கேஷாக கொடுப்பாங்க. ஸோ இது வந்து கேன்சருக்கு யூஸ் ஆகும், ஹார்ட்டுக்கு யூஸ் ஆகும், கிட்னி ரிலேட்டடாக சில பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு அந்த ஸ்டேஜ் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி கேன்சர் ஃபஸ்ட்டு டைப்பு கிடையாது, தேர்டு டைப்புக்கு போகும்போது வேறு குணப்படுத்த முடியாத தேர்டு டைப்புக்கு போகும்போது தான் கிரிட்டிக்கல் இல்னஸ் வரும். ஃபஸ்ட்டு ரெண்டையுமே ஈஸியாக க்யூர் பண்ணிடுறாங்க அந்த இப்போ உள்ள காலகட்டத்தில். அப்போ கிரிட்டிக்கல் இல்னஸ்ன்றது தேர்டு ஸ்டேஜுன்று போகும்போது ரொம்ப டிஃபிகல்ட்டாக அதிக பணம் செலவாகும். அந்த மாதிரி நேரங்களில் மட்டும்தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதில் நிறைய வரைமுறைகள் இருக்குது. பட் அந்த இப்போ உள்ள காலகட்டத்தில் நீங்கள் சாப்பிட்றக்கூடிய எல்லாமே என்ன செய்யுது, கேன்சரில் வர வைக்கக்கூடிய பல்வேறு விதமான ரசாயன பொருட்களை தான் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து சூப்பர் சர்ப்ளஸ் பாலிசி. இது வந்து யாருக்கு கொடுப்போம்னா, ஏற்கனவே நீங்கள் பாலிசி வச்சுருக்கீங்க, ஏற்கனவே வந்து ரெண்டு லட்ச ரூபா பாலிசி, மூணு லட்ச ரூபா பாலிசி ஸ்டார் ஹெல்த்தே வச்சுருக்கலாம், இல்லை வேறு ஒரு நிறுவனங்களை கூட நீங்கள் வச்சுருக்கலாம். ஸோ நம்ம நிறுவனத்தில் என்ன செய்யலாம், அந்த பாலிசியை தவிர்த்து அதை வந்து ஒரு டிடெக்டபுள்னு போட்டுக்கலாம். ஒரு மூணு லட்ச ரூபா டிடெக்டபுள் போடலாம், அஞ்சு லட்ச ரூபா டிடெக்டபுள் போனால் ஏற்கனவே ஒரு பாலிசி. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து மெடிக்கல் காசு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ அந்த ரெண்டு லட்ச ரூபா பாலிசியை மட்டும் வச்சு நம்மளால் என்ன செய்ய முடியாது, எல்லா விஷயங்களையுமே தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது. அப்போ கொஞ்சம் ப்ரீமியம் கொஞ்சம் குறைவான பா பாலிசி கட்டி ஒரு நிறைவான ஒரு காப்பீடு திட்டம் பெறணும்னா இந்த சூப்பர் சர்ப்ளஸ் பாலிசி என்ன செய்யலாம், நம்ம பை பண்ணி வச்சுக்கலாம். இது மட்டும் கிடையாது, இப்போ இருக்கக்கூடிய பாலிசியில் நிறைய டிடெக்டபிள் பாலிசின்னு இருக்குது. ஸோ டிடெக்டபிள் ஒரு லட்சம் வரையும் கொடுக்குறாங்க. ஒரு லட்சத்துக்கு மேலே எது வந்தாலும் அந்த பாலிசியில் கிளைம் பண்ணிக்கலாம். ஏறக்குறைய அந்த பாலிசியில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் உங்களுக்கு என்ன செய்ய முடியும், கிளைம் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான உங்களுக்கு policy Star Health Insurance policy தொடர்பான சந்தேகங்கள் எது இருந்தாலும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண் nine seven nine zero four two nine three eight three eight என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான ப்ரீமியமும் சரி, உங்கள் குடும்பத்துக்கான ப்ரீமியமானாலும் சரி, தாராளமாக உங்களுக்கு பார்த்து சொல்லி பாலிசிகளை வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறோம். இன்றைக்கி உள்ள சுச்சுவேஷனில் நிறுவனம் வந்து டோட்டலாக வந்து டிஜிட்டலைஸ்டு பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் பாலிசி இங்கே தான் எடுக்கணும், அங்கே தான் எடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பாலிசி ஆன்லைனில் எடுக்கிறத தவிருங்கள். ஏன்னா உங்களுக்கு சப்போர்ட்டிவ் ரூல் வரமாட்டாங்க. அந்த ரீசனுக்காக தான். ஏன் சார் ஆன்லைனில் எடுக்கக்கூடாது அப்படின்னா ஒரே ஒரு இதுதான், ஆன்லைனில் உட்காந்துருக்கிறது ஒரு டெலிகாலர், அவ்வளவுதான். அவருக்கு பாலிசி உடைய சில தன்மைகளை மட்டும் சொல்லி சேல்ஸ் பண்ண வைப்பாங்க, அவ்வளவுதான். மித்தபடி அவருக்கு கிளைம் ப்ராசஸ் என்னன்னு தெரியாது, பாலிசியில் இன்பில்ட்டாக இருக்கக்கூடிய ஃபியூச்சர்ஸ் என்னன்னு தெரியாது, அடிஷ்னலாக உள்ள டாப் அப் பிளானில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றது தெரியாது, டிடெக்டபுள்னால் என்னென்னு தெரியுமா தெரியாது. ஸோ இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு யார் சொல்லிக் கொடுப்பாங்கன்னா, ஒரு ஏஜென்ட் சொல்லிக் கொடுப்பாங்க, ஒரு சேல்ஸ் மேனேஜர் சொல்லிக் கொடுப்பாங்க, ஒரு பிரான்ச்சில் சொல்லிக் கொடுப்பாங்க. மித்தபடி மற்ற யாருமே உங்களுக்கு சப்போர்ட்டிவ் பண்ண மாட்டாங்க. அப்போ ஒரு ஆன்லைனில் வந்து ஒரு டெலி செல்லர் மட்டும்தான் பாலிசி செல் பண்ணுவார். அதனால் எந்த பாலிசியாக இருந்தாலும் சரி, ஆயுள் காப்பீடு திட்டமாக இருந்தாலும் சரி, ஹெல்த் இன்சூரன்ஸாக இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு ஒரு முகவர் மூலியமாக எடுங்க. கொஞ்சம் ப்ரீமியம் அவர் கொடுப்பீங்க. அது எதுக்காகனா அவர் உங்களுக்கு செய்யக்கூடிய பணிக்காக நீங்கள் கொடுக்குறது தான். அது உங்களுக்கு ஒர்த்தபுளாக என்ன செய்யும் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எதுனாலும் அந்த முகவரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சப்போர்ட்னாலும் அவர் பண்ணி கொடுப்பாரு. அதே போல் தான் நாங்களும் உங்களுக்கு என்ன சப்போர்ட்னாலும் பண்ணி கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஸோ தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாலிசிகளை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து லைஃப் இன்சூரன்ஸு, L I C பண்ணுறோம், ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் பண்ணுறோம், இந்தியன் கோஆப்ரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டி பண்ணுறோம், நியூ இந்தியா இன்சூரன்ஸில் வந்து வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ எங்கே எங்கே எது எங்கே என்ன நடந்தாலும் நம்மளுடைய சப்போர்ட் உங்களுக்கு எப்பயுமே என்ன செய்யும் இருக்கும். இது போக உங்களுக்கு சப்போஸ் நான் சென்னையில் இருக்கேன்னா அங்கேயும் நான் வந்து ஏஜென்ட் வச்சுருக்கேன். நான் ஒரு சேல்ஸ் மேனேஜர் தான் ஸ்டார் ஹெல்த்தில். ஸோ நான் அதனால் நம்முடைய ஏஜென்ட்டாக உங்களை உங்களை தேடியே அங்கே வர வைக்க என்னால் முடியும். ஸோ அதனால் சென்னை பீப்புளாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் வேறு எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான அந்த பாலிசியில் வழங்க தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.